வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவினுடைய ஒரு பாடலை நாம் சிந்திக்கலாம். ஞானக்களஞ்சியம் பாடல் 856. பிறந்து விட்டால் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்பதாக தலைப்பு கொடுத்து இப்பாடலை குரு அவர்கள் தந்திருக்கிறார். வாழ வேண்டும் என்று எண்ணி மனிதனாக வந்ததில்லை, எனினும் நாம் பிறந்து விட்டோம், வாழ வேண்டும் உலகில். வாழ்ந்தவர்கள் அனுபவத்தை தொடர்ந்து பற்றி வாழவென்ற உரிமை எல்லோருக்கும் உண்டு. வாழ்வோர்க்கு சாதகமாய் வாழும் மட்டும் வாழ உள்ளோர் அனைவருமே ஒன்று கூடி வகுத்திடுவோம் ஒரு திட்டம் வளமாய் வாழ. வாழ்க வளமுடன். பிறந்து விட்டோம், வாழ்ந்துத்தான் ஆக வேண்டும் என்பதாக நாம் வந்துவிட்டோம். அப்போ வாழ வேண்டும் என்று எண்ணி நாம் இந்த உலகத்துக்கு வரவில்லை. அவ்வாறு இருந்தாலும் வாழ வேண்டும், மனிதனாக வந்துவிட்டோம். அப்பொழுது முன்னோர்களுடைய அனுபவத்தை தொடர்ந்து பற்றி இன்னும் புதுமைகள் என்ன பண்ணலாம் என்று நம்மை மாற்றிக்கொண்டு இந்த ஆயுள் மட்டும் நம்மால் முடிந்ததை சமுதாயத்திற்கு அர்ப்பணிப்பதாக நம்மை மாற்ற வேண்டும். அவ்வாறு மாற்ற முன்னோர்களுடைய அனுபவத்தையும் ஏற்று நாம் நமக்கு வாழ வேண்டும் என்ற இந்த உரிமையை பின்பற்றி இந்த உலகில் வாழ்கிறோம். அவ்வாறு வாழும்போது அனைவருக்கும் சாதகமாக பாதகம் இழைக்காமல் குரு சொல்லும் இரண்டொழுக்க பண்பாடு கடைபிடித்து எண்ணம் சொல் செயலால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உடல் உணர்வுக்கோ துன்பம் தராமல் நாம் வாழ்வதாக நம்மை மாற்றிக்கொண்டு வாழ உள்ளோர் அனைவருக்கும் சாதகமாய் வாழ்வதாக வாழ உள்ளோர் அனைவரையும் ஒன்று கூடி இந்த திட்டத்தை அனைவருக்கும் கொண்டு சேர்ப்பதாக தன்னை மாற்றி, தன் குடும்பத்தை மாற்றி, சுற்றத்தை மாற்றி, ஊர் உலகத்தை மாற்றி, சமுதாயம் முழுவதும் திருந்துவதாக மாற்றி அனைவருக்கும் யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று கொண்டு சேர்ப்பதாக, கொண்டு வந்த வினையை தொண்டாற்றி போக்கிக் கொள்வோம் என்பதாக தனிமனித அமைதி, குடும்ப அமைதி, ஊர் அமைதி, உலக அமைதி என்று கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதாக வாழ உள்ளோர் அனைவருமே ஒன்று கூடி வகுத்திடுவோம் ஒரு திட்டம் வளமாய் வாழ என்று கூறுகிறார். வளமாய் வாழ வகுக்கப்பட்ட இந்த திட்டம் மனவளக்கலை திட்டம். இந்த திட்டத்தில் உடலை நலமாக வைத்துக் கொள்வோம், உயிரை வளமாக ஆக்கிக் கொள்வோம், மனதை வலுவும் திறமையும் பொருந்தியதாக மனதை மாற்றுவோம், மனதை அமைதிப்படுத்துவோம். அந்த அமைதியில் ஆழ்ந்து சென்று ஆழ்மன தியானமாக பேரின்பம், பேரின்பக் களிப்பு என்று அனைவரையும் மாற்றுவதாக கொண்டு சேர்க்க வேண்டும். இதுதான் நல்ல திட்டம் என்பதாக கொடுத்திருக்கக்கூடிய இந்த திட்டத்தை அனைவரும் ஏற்போம், அனைவருக்கும் இந்த திட்டத்தை கொண்டு சேர்ப்போம், உலக அமைதியை ஏற்படுத்துவோம் என்று கூறும் குருவினுடைய கவியினுடைய சாரத்தை நாம் அனைவரும் உள் உணர்வாக கொண்டு பயணிப்போம், அனைவருக்கும் கொண்டு சேர்ப்போம். இவ்வாறு குரு பிறந்து விட்டதால் வாழ வேண்டும் தான், எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை கூறி நம்மை விழிப்பு நிலைப்படுத்தும் இந்த கவியை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். இந்த விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய குருநிலைக்கும் இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.